ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாவல்ட்டி சேனலில் லவ்வை வந்து எப்படி சொல்லணும், எப்போ சொல்லணும், அப்படி லவ்வை வந்து சொன்னால் என்ன ஆகும், லவ் சொல்கிறதுக்கு முன்னாடி நல்லா திங்க் பண்ணிட்டு தான் நம்ம சொல்கிறோமா இல்லையா, எடுத்தோம் கவுத்தோன்னெலாம் எதுவுமே சொல்லிடக்கூடாது. எல்லாமே நீங்கள் வந்து திங்க் பண்ணி யோசித்து தான் வந்து நீங்கள் லவ்வை வந்து ப்ரொப்போஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு லவ்வை நீங்கள் எப்படி சொல்கிறது, எப்படி நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ணணும், காதலை சொல்லும்போது நீங்கள் ஒரு 5 விஷயத்தை வந்து செய்யக்கூடாது, அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் காதல் என்ன ஆகும் இப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது ஃபஸ்ட்டு லவ்வை வந்து எப்படி சொன்னீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறத விட உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு, உங்களோட ஃபீல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நியூவாக லவ் சொல்கிறவங்களுக்கு நீங்கள் போடுற கமெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த வீடியோவில் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபர்தராக ஏதாச்சும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண விட்டுருந்தேன்னா அப்படின்னா ஏதாச்சும் பாயிண்ட் மிஸ் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள். நாவல்ட்டி சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல்லுக்கு ஆல் கொடுங்க. ஃபஸ்ட்டு காதலை வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னு நமக்கு தெரியணும். எப்படி காதல்னு நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நமக்கு காதல் வந்திருக்கு, பட் அவங்க மேலே நமக்கு லவ் வந்திருக்கா இல்லையான்னு நம்மளே வந்து ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். அது எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல்ன்றது ஒரு உணர்வு தான், அது தனித்துவமாக இருக்கும். இவங்க கூட இருந்தால் என்னோடய வாழ்க்கை வந்து ஹாப்பியாக இருக்கும், இவங்க கூட இருந்தால் எதிர்கால வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும், ஃப்யூச்சர் லைஃப் எல்லாமே ஷேர் பண்ணி வாழலாம், இப்படி எக்ஸட்ரா சொல்லிகிட்டே போகலாம். உங்களுக்கு வேறு என்ன தோணுதுன்னு தெரியல. இப்படி நமக்கு தோணும் அவங்கள பார்க்கும்போது, இல்லைன்னா அவங்க கூட பழகும்போது நமக்கு இந்த மாதிரி தோணும். இப்படி உங்களுக்கு நினைக்க வைக்கிற பர்சன் மேலே தான் உங்களுக்கு லவ் வரும். ஆனால் உங்களுக்கு பிடிச்ச பர்சன் கிட்டே போய் அப்படியே உங்கள் லவ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சொல்ல முடியுமா கேட்டிங்கன்னா அது சொல்ல முடியாது. நமக்கு பார்த்த உடனே பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு டைரெக்டாக போய் நம்ம சொன்னோம்னா அது வந்து ட்ரூ லவ்வே இல்லை, அது வந்து க்ரஷ் தான். நம்ம எல்லாரையுமே பார்ப்போம், அதுக்காக எல்லாரையுமே நம்ம லவ்வர் பெட்டர் ஹாஃப் அப்படின்னலாம் நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வேணும்னா விளையாட்டுக்கு சொல்லலாம். ஆனால் நம்ம மனசு அக்செப்ட் பண்ணனது தான் நம்ம வந்து இங்கே செய்யணும். ஆனால் நம்ம மனசு அக்செப்ட் பண்ணணும், அவங்கள வந்து ட்ரூ லவ்வாக வந்து நம்ம மனசு ஏற்றுக்கணும். அந்த மாதிரி இருக்கிற ட்ரூ லவ்வர்ஸ்க்கு தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். டைம் பாஸ் லவ்வர்ஸ்க்காக வேண்டி நான் இந்த வீடியோ எதுவுமே மேக் பண்ணலை. ஸோ டைம் பாஸ் லவ்வர்ஸ் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோவை இப்போவே ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் டைம் பாஸ் லவ்வரும் வந்து சரி நம்ம ட்ரூவாக இருந்து லவ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே அந்த பர்சனை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். மெயினாக அந்த பர்சன் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கா அப்படின்னு வந்து நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ஃப்யூச்சர் பிளான் அப்படின்லாம் ஒரு கனவு எல்லாமே வச்சுருப்பீங்க, வெளிப்படையாக ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு எல்லாமே நீங்கள் நினைப்பீங்க. ஃப்யூச்சர் பிளான் பர்சனுக்கு பர்சன் வந்து வேரி ஆகும். அப்படி இருக்கும்போது ஃப்யூச்சர் பிளானை ஷேர் பண்ணுற பர்சனாக வந்து இருக்கணும். அதுவும் இல்லாமல் லிசன் பண்ணுற பர்சனாகவும் இருக்கணும். இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள் லவ்வை வந்து நீங்கள் வெளிப்படையாகவே வந்து சொல்லணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றுமே செக் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு போய் உங்கள் லவ்வை சொல்லி அடி உதை தான் நீங்கள் வாங்கிட்டு வரணும். நிறைய பேர் எதையுமே வந்து யோசிக்காமல் லவ் சொல்ல போய் ஜெயிலெல்லாம் இருக்காங்க.
இறந்தும் போயிருக்காங்க நிறைய பேர். நமக்கு இருக்கிற இந்த ஒரு லைஃப்பில் வந்து செம்ம என்ஜாய் பண்ணி ஜாலியாக வந்து இருக்கணும். அதுக்காக வந்துட்டு இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணி மாட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த காலத்தில் எதையுமே வந்து சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சு நோ யூஸ். ஒருத்தரை பிடிச்சிருக்கு பட் ஆப்போசிட் பர்சனுக்கு பிடிக்கலன்னா விட்டுடுங்க. அவங்கள வந்து கம்பல் எதுவும் பண்ணிடாதீங்க. பிடிக்கலன்னா டார்ச்சரும் பண்ணக்கூடாது. இப்போது சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. சூசைடு, கொலை பண்ணுறது எல்லாமே, இப்படி பண்ணுறது எல்லாமே காதலே இல்லை. காதல்னு பார்த்திங்கன்னா அது ஒரு உணர்வு தனித்துவமாக இருக்கணும். ஃப்ரம் the heart வந்து இவங்க வந்து லவ் பண்ணியிருக்கணும். ரெண்டு பேருக்கும் பிடிச்சி லவ் பண்ணணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே புரிதல் இருக்கணும். ரெண்டு பேரும் பணத்துக்காக வந்து லவ் பண்ணாதீங்க. பணத்துக்காக லவ் பண்ணிங்கன்னா அது வேஸ்ட்டு, அது லவ்வே கிடையாது, அதுக்கு பேர் லவ்வே இல்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ரெண்டு பேருக்கும் புரிதல் இருந்து எல்லாமே ஓகே ஆனதுக்கப்புறம் லவ்வை வந்து நீங்கள் வந்து ப்ரொப்போஸ் பண்ணணும். நீங்கள் லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, யார் ஃபஸ்ட்டு சொல்லலான்னு இருக்கும். ரெண்டு பேருமே நான் சொன்ன மாதிரி உணர்வு ரீதியாக லவ் பண்ணியிருந்தால் தான் இந்த ஃபீல் வரும். பசங்க தான் ஃபஸ்ட்டு லவ்வை வந்து சொல்லணும்னு இல்லை. இப்போ எல்லா பொண்ணுங்களுமே அவங்களோட காதல் உணர்வை வந்து தயக்கம் இல்லாமல் சொல்ல முன் வந்துட்டாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்க ப்ரப்போஸ் பண்ணுறதை விட இப்போ பொண்ணுங்க தான் ஃபஸ்ட்டாக வந்து ப்ரப்போஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது ரொம்ப த்ரில்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணுறதுனால. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது த்ரில் அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது அந்த பசங்களுக்கு ஒரு புதுவித உணர்வை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு நம்மளை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க அப்படின்னு பசங்களுக்கு உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து இருக்கும். ப்ரப்போஸ் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, காமனாக சொல்கிறேன், ரெண்டு பேரில் யார் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் சொன்ன சேம் டைலாக்கையே வந்து யூஸ் பண்ணாதீங்க. வாழ்நாள் முழுவதும் உன்னோட வாழ விரும்புகிறேன், உனக்காக எப்போவுமே நான் இருக்கேன், என் கூட சேர்ந்து வாழ்க்கையை நீ பகிர்ந்துப்பியா அப்படின்னு வெளிப்படையாக நீங்கள் வந்து உங்கள் லவ்வை வந்து நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, லவ் பண்ணுறதை விட லவ் ப்ரப்போஸ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். லவ்வை வந்து நீங்கள் சொல்லலைன்னா அது வந்து லவ்வே இல்லாமல் போயிடும். பட் லவ்வை சொல்கிறது வந்து உணர்வு ரீதியாக வந்து இருக்கணும். ரொம்ப கஷ்டம்தான் காதலை வந்து வெளிப்படுத்துறது. அந்த பர்சன் நமக்கு செட் ஆவாரா இல்லையா, லவ் சொன்னால் ஓகே சொல்லுவாங்களா இல்லையா, இது சரியாக வருமா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் வந்து ஃபஸ்ட்டு வரும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து லவ்வை வந்து ப்ரப்போஸ் பண்ண போவோம். இந்த வீடியோ மெயினாக போட காரணம் என்னோடய ஃப்ரெண்டு தான். என் ஃப்ரெண்டு லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டான். என் ஃப்ரெண்ட் சொன்னதை வச்சு தான் நான் வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டோட love story பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். யாருமே அந்த மாதிரி பார்த்து கேட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ரொம்ப சர்ப்ரைசிங்காக, த்ரில்லிங்காக, டிஃப்ரெண்ட்டான லவ் ஸ்டோரியாக இருந்துச்சு. என்னால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக வந்து இந்த அவங்களோட லவ் ஸ்டோரியை வந்து நான் டெய்லியும் போடுறேன், அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். என்னோடய ஃப்ரெண்டோட பெர்மிஷன் கிடச்சதுன்னா கண்டிப்பாக என்னோடய ஃப்ரெண்டு வந்து பெர்மிஷன் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் அது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஸ்டோரியாக வந்து நான் இதே மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து எப்படி வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணனா, லவ் பண்ணி இப்போ எப்படி இருக்கான் அப்படின்றது எல்லாத்தையுமே நான் டீட்டெயில்டாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு வீடியோ ஒன்று நான் போடுறேன் உங்களுக்காக வேண்டி. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான love story, எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு நான் போடுற love story கேட்கும்போது உங்களுக்கு வந்து புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ காதலை எப்படி ப்ரொப்போஸ் பண்ணுறது அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு இடையில தான் இந்த மாதிரி love story எல்லாமே உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதாக போச்சு. இந்த பாயிண்ட்டை எங்கே விட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்சன் நமக்கு வந்து செட் ஆவாரா இல்லையா, லவ் சொன்னால் ஓகே சொல்லுவாங்களா இல்லையா அப்படின்ற பாயிண்டில் தான் விட்டேன். உண்மைதான், இது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் காதலை வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கிறது வந்து காதலிக்காமலேயே நம்ம வந்து காதலை வந்து குழி தோண்டி புதைக்கிறதுக்கு சமம். ஒருவேளை அவங்களுக்கு பிடிச்சி நீங்கள் அவங்க என்ன நினைப்பாங்களோன்னு தயங்கி சொல்லாமலே இருக்க நிறைய வாய்ப்பும் இருக்குது. அதனால் தேவையில்லாமல் கற்பனை எதுவுமே பண்ணாதீங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க, வேணும்னே உசுப்பேத்தி விடுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு யாருக்குமே வந்து நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க உங்களுக்கான பர்சன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தயங்காமல் உங்கள் காதலை வந்து சொல்லிவிடுங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சசிகுமார் படத்தில் இருக்கிற மாதிரி காதலை சொல்லலான்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் தயங்காமல் டைரெக்டாக போய் சொல்கிறது தான் நல்லது. காதலை சொல்லும்போது இந்த 5 விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து செஞ்சிடாதீங்க. இந்த 5 விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளவுதான், உங்கள் லவ் வந்து புட்டுக்கும். சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து கொடுக்கறது. இப்போ தான் உங்கள் லவ்வை வந்து நீங்கள் ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்க. அப்போ போய் சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்தீங்கன்னாலாம் ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகாது. காதலை ப்ரப்போஸ் பண்ணுறது வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒருத்தங்கள்கிட்ட உங்கள் இதயத்தில் இருக்கிற விருப்பத்தை நீங்கள் திடீர்னு வெளிப்படுத்துறதை வந்து அவங்களுக்கு பிடிக்காமையும் போகலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ச்சி கொடுக்குறேன்னு நினச்சி சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க போய் அவங்க உங்களை விட்டு விலகி போக சான்ஸும் இருக்குது. பார்த்ததும் காதல், அவங்கள பற்றி எதுவும் தெரிஞ்சுக்காமல் லவ் பண்ணுறது, சுற்றுறது, மெசேஜ் பண்ணுறது, கால் பேசுகிறது, டேட்டிங், இந்த மாதிரி எக்ஸட்ரா எல்லாமே சொல்லிகிட்டே போகலாம். எல்லாம் போச்சு, கடைசியில் ஃப்ராடு அப்படின்னு சொல்லி திட்டுறது, இல்லைன்னா ஏதாவது விபரீத முடிவு எடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் என்னெல்லாமோ பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே வந்து காதலே கிடையாது, ஜஸ்ட் டைம் பாஸ் லவ். இல்லைன்னா அந்த பீரியட் ஆஃப் டைமில் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு டாட்டா பை பை அப்படின்னு காமிச்சிட்டு போகிறவங்களும் நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்ததுமே காதல் வரலாம். ஆனால் அவங்கள பற்றி முழுசாக புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி லவ்வை வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறது வந்து நல்லதுக்கு இல்லை. வெயிட் பண்ணுங்கள். காதலை வந்து அவசரப்பட்டு சொல்கிறது எவ்வளோ பெரிய தப்போ அது போல தான் காதலை வந்து ரொம்ப பொறுமையாக லேட்டாக சொல்கிறதுமே. ஆமாம், நீங்கள் காதலை சொல்லுவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்து சரி அவங்களுக்கு அப்படி ஒரு நினைப்பில்லை போல இருக்குது அவங்க அப்படின்னு அவங்க மனசு வந்து சேஞ்ச் ஆக சான்ஸும் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப லேட்டாக சொல்லி உங்கள் ட்ரூ லவ்வை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. காதலை வந்து ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற தனிப்பட்ட உறவு அது. அது ரெண்டு பேரும் காதலிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த உறவை வந்து பகிரங்கமாக எல்லாத்துக்கு முன்னாடியுமே நீங்கள் வெளிப்படுத்துறது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்படி பண்ணுறதுனால உங்கள் லவ் வந்து ரிஜெக்ட் ஆக வந்து சான்சஸும் இருக்குது. நீங்கள் எல்லாத்துக்கு முன்னாடியும் ப்ரப்போஸ் பண்ண போய் அவங்க ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ண சான்சஸும் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டும் அங்கே வந்து நடக்கலாம். உங்கள் காதலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லும்போது பர்சனலாக அதை வந்து சொல்லுங்கள். டைரெக்டாக மீட் பண்ணி வந்து சொல்லுங்கள். ஃபோனில் எல்லாமே சொல்லாதீங்க, ஃபோனில் மெசேஜில் எல்லாம் சொல்லாதீங்க. டைரெக்டாக இன் பர்சன் டைரெக்டாக மீட் பண்ணி பர்சனலாக சொல்லுங்கள் அவங்கக்கிட்ட மட்டும். உங்களோட இதயம் கவர்ந்த பர்சன் கிட்ட காதலை சொல்லும்போது ஹக் பண்ணுறது, கிஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான டச் பண்ணுறது எக்ஸட்ரா இது எல்லாமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாதீங்க.
ஏன்னா நீங்கள் காதலை சொல்கிற தருணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இதயத்தில் இருக்கிற உணர்வை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணுமே தவிர இந்த மாதிரி எல்லாமே பண்ணக்கூடாது. ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன் வந்து க்ரீன் சிக்னல் கொடுக்குற வரைக்கும் no kiss, no hug, no touch. இதெல்லாம் என்னோடய ஃப்ரெண்டு சொன்னது. ஏன்னா அவனும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கான் போல். அதனால தான் சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு. நல்லா சூப்பராக ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் எல்லாமே என்னோடய ஃப்ரெண்டு சொன்னதை தான் நான் இங்கே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் போட்ட பாயிண்ட்ஸ் இல்லாமல் இன்னும் அடிஷ்னலாக வேறு என்னென்ன பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ சொல்லுங்கள், மனசுக்கு பிடிச்ச பர்சன் கிட்ட எப்படி ப்ரப்போஸ் பண்ணணும்னு நீங்கள் இப்போ கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லவ்வை ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் லவ்வை வந்து ப்ரப்போஸ் பண்ணுங்கள். ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக வேண்டிய அந்த 5 விஷயத்தையும் வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. அந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணாமல் ப்ரப்போஸ் பண்ணி உங்கள் லைஃப்பை வந்து நல்லா லீட் பண்ணி சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் உங்கள் பார்ட்னர் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபேமிலி மெம்பர்ஸில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் ஷேர் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் டெரராக இருப்பாங்க. லவ்வுக்கு ஆப்போசிட்டான பர்சன்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லேருந்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணி உங்கள் லைஃப்பை வந்து சூப்பராக நீங்கள் லீட் பண்ணிட்டு போகணும். நான் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு சொன்னேன் இல்லையா, அவன் அப்படி தான் பண்ணனான். என்ன பண்ணினா பார்த்தீங்கன்னா, அவங்க லவ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி கூட எல்லாமே சொல்லி அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் தான் இவங்க கல்யாணம் எல்லாமே நடந்து முடிஞ்சுது. இவன் லவ் பண்ணின விதமே வந்து டிஃப்ரெண்ட்டான விதத்தில் தான் இருந்துச்சு. எனக்கு அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நாவல்ட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.